சார் அவர்களே, பேராய நலனுக்காக பல்வேறு சட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வரும் பள்ளிவிளை திருச்சபை உறுப்பினர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களே, பேராய மாமன்ற உறுப்பினர்களே, போதகர்களே, இன்னும் இந்த பேராய நலநாடும் அனைவரையும், இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் எங்களுடைய இந்த குழுவின் சார்பாக வரவேற்றுக் கொள்கிறோம். எதற்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, நம்முடைய சிஎஸ்ஐ கன்னியாகுமரி பேராயத்தில், அதாவது Church of South India Trust Association என்ற கம்பெனியின் கீழாக இயங்கி வருகிற கல்வி நிறுவனங்களான ஸ்காட் கிறிஸ்தவ கல்லூரி, இன்னும் மகளிர் கிறிஸ்தவ கல்லூரி, இந்த கல்லூரிகளினுடைய தாளாளர்கள் செய்து வருகின்ற லஞ்சம் வாங்குவது, இன்னும் ஊழல் செய்வது என்று சொல்லி எது செய்தாலும் அவர்களுக்கு தண்டனை இல்லை என்ற தைரியத்தோடு நடப்பித்து வருகிறதான பல வருட காலமான இந்த குற்ற நிகழ்வுகளை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை, குறிப்பாக இது சம்பந்தமான காரியங்கள் அத்தாட்சிகளோடு ஒலிப்பதிவுகளோடு Kanyakumari detachment vigilance and anti corruption ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறையினுடைய அலுவலகத்திலே புகார் செய்யப்பட்ட பின்னரும், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே புகார் செய்யப்பட்ட பின்னரும் இந்நாள் வரையிலும் அந்த விசாரணையை முடிக்காமல் காலதாமதம் செய்து குற்றவாளிகளுக்கு உடந்தையாக செயல்பட்டு வருகின்றபடினாலே அந்த வழக்கு விசாரணையை உடனடியாக சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் மத்திய புலனாய்வு குற்ற புலனாய்வு துறையின் ஆன்டி கரப்ஷன் பிரான்ச்சிற்கு வழக்கு விசாரணையை மாற்றம் செய்திட கோரி அதனை வலியுறுத்தி இந்த கண்டன இந்த கண்டன போராட்டத்தை நாங்கள் நடத்துகின்றோம். குறிப்பாக இந்த ஸ்காட் கிறிஸ்தவ கல்லூரியை கல்லூரியுடைய காரியங்களை பார்க்கும் பொழுது இதனுடைய முன்னாள் தாளாளராக பைஜு நிசத்பால் என்ற ஒரு நபர் காணப்பட்டார். இவர் ஒவ்வொரு பேராசிரியர்களிடமும் நபர் ஒருவருக்கு ஆறு லட்சத்தி அறுபதனாயிரம் வைத்து தர வேண்டும், நான் ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான கட்டடத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி கட்டாயப்படுத்துகிறார். அவ்விதமாக லஞ்சம் கொடுக்காதவர்களுக்கு அவர்களுடைய சிஏஎஸ், அதாவது கேரியர் அட்வான்ஸ்மெண்ட் ஸ்கீம், அந்த ப்ரொமோஷன் கோப்புகளை கையெழுத்திடாமல் கிடப்பில் போடுகிறார். இன்னுமாக யூஜிசி நார்ம்ஸ் படி வருடத்துக்கு ரெண்டு ரெஃப்ரெஷர் கோர்ஸ் இந்த பேராசிரியர்கள் அதை அட்டன் பண்ணணும். ஆனா அதை அட்டன் செய்யக்கூடாதபடிக்கு ரிலீவிங் ஆர்டர்களை வழங்காமல் இடையூறு செய்து அவ்விதமான பிரச்சனைகளை செய்து கொண்டிருந்த பொழுது ஸ்காட் கிறிஸ்தவ கல்லூரியினுடைய ஆங்கில துறையின் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் டாக்டர் பெலிண்டா ஆசிரியர் அவர்கள் தன்னுடைய கோப்பை சிஎஸ் ப்ரொமோஷனுக்கான கோப்பை கையெழுத்திடுமாறு கோரிய போது அவர்களிடத்தில் கெட்ட வார்த்தை பேசியதுமின்றி மிரட்டல் விடுத்து அவர்களை அனுப்பி அவர்களை வெளியே அனுப்புகின்ற பொழுது அந்த பேராசிரியர் நேசமணி நகர் காவல் நிலையத்திலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் ஒரு புகாரை கொடுக்கின்றார். அந்த புகாரை கொடுத்தபடியினாலே பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு ஆறு மாத காலம் கழித்து பணியில் சேர்க்கப்படுகிறார்.
இன்னும் அதனை தொடர்ந்து ரெஃப்ரெஷர் கோர்ஸ் அதற்கு கடந்து செல்வதற்கு பல்வேறு பேராசிரியர்கள், முப்பத்தைந்து பேராசிரியர்களுக்கு மேலாக அவர்களுடைய கோப்புகள் கையெழுத்தப்பட கையெழுத்திடப்படவில்லை. ரெஃப்ரெஷர் கோர்ஸ்களை அட்டன் பண்ண அனுமதிக்கப்படவில்லை. வின்ஸ்ஜோயல் என்பாருக்கு மேகாலய மாநிலத்திலே ஒரு பே ஆங்கில ஹிஸ்டரி துறை ஹிஸ்டரி டிபார்ட்மெண்டுடைய பேராசிரியர் வின்ஸ்ஜோயல் அவர்களுக்கு மேகாலயாவிலே ஒரு பல்கலைக்கழகத்திலே ரெஃப்ரெஷர் கோர்ஸ் அட்டன் பண்ணுவதற்கு அவர்களுக்கு தெரிவு செய்யப்படுகிறார். ஆனால் கல்லூரியினுடைய முதல்வர், பொறுப்பு முதல்வரான டாக்டர் ஹென்னி ராஜா இந்த ஊழல் பெருச்சாலியான பைஜு நிசத்பால் என்பாருடைய தூண்டுதலின் பேரிலே அவருக்கு ரிலீவிங் ஆர்டர் வழங்கவில்லை. பின்னர் அவர் மதுரை கிளை மாண்புமை மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தை அணுகி வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு தீர்ப்பின் வாயிலாக அவர்கள் அந்த ரிஃப்ரெஷர் கோர்ஸை அட்டன் பண்ணுகிற ஒரு அவல நிலை. அது மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு சட்டவிரோத செயல்கள். ஏஐசிடியினுடைய அனுமதி பெறுவதற்காக எம்பிஏ எம்பிஏ கோர்சஸுக்கு அனுமதி பெற வேண்டும். இந்த தாளாளர் என்ன செய்கிறார்? அதற்கு அப்ளிகேஷன் யூசர் நேம் பாஸ்வேர்டு ஆன்லைனில் அப்ளை செய்ய வேண்டும். ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் செலுத்தி அதனை பெற்றுக்கொண்ட இவர் எட்டாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி அதனுடைய கடைசி நாள், விண்ணப்பிக்க வேண்டிய இறுதி நாள். ஆனால் பதினான்காம் தேதி பிப்ரவரி வரை அதை விண்ணப்பிக்காமல் காலதாமதம் செய்த பின்னர் அவர் போலியாக ஒரு இமெயிலை ரெடி பண்ணுகிறார். அந்த இமெயில அவர் வந்து எட்டாம் தேதி பதினாலாம் தேதிக்கு பதிலாக எட்டாம் தேதி என்று திருத்தம் செய்து அந்த போலி இமெயிலின் அடிப்படையில் அவர் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்கிறார். இந்த உண்மையை கண்டறிந்த வாதத்தின் போது உண்மையை உண்மையை கண்டறிந்த அந்த மாண்புமிகு நீதியரசர்கள் அந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறார்கள். இதற்காக இந்த ஃபேக் இமெயில் இவர் ரெடி பண்ணுகிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அவருடைய அரசியல் தோழியான சமினா ரோஸ் என்பவர் இப்பொழுது எம்சிஏ டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடியாக அமர்த்தப்பட்டுள்ளார். அவர் ஒருவருக்காக இந்த போலியான மின்னஞ்சலை அவர் தயாரித்துள்ளார். இன்னுமாக ஹிஸ்டரி டிபார்ட்மெண்ட்ல ஒரு போக்சோ வழக்கு வந்தது. மாணவி ஒருவருக்கு பாலியல் பலாத்காரம் செய்கிறார் துறை தலைவர். அந்த வழக்கு அதனுடைய புகாரை அந்த கல்லூரி தாளாளர் பைஜு நிசத்பாலருக்கும் கல்லூரி அப்போதைய முதல்வர் எட்வர்ட் அவர்களுக்கும் இன்னும் அப்போது இருந்த தலைவர் பிஷப் ஃபென் அவர்களுக்கும் எல்லாம் புகார் செய்த பொழுதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இன்னும் அதனை தொடர்ந்து பார்க்கும் பொழுது ஸ்காட் கிறிஸ்தவ கல்லூரியிலே காலை ஒன்பதரை மணிக்கு அந்த பகுதியாக நீங்கள் போவீர்கள் என்றால் மாணவர்களை நீங்கள் பார்க்கும் பொழுது பதினொன்றரை மணி வரை வாசலுக்கு வெளியாக நிறுத்தப்படுவார்கள். எதற்காக நிறுத்தப்படுகிறார்கள் என்று சொல்லி கேட்கும் பொழுது ஐந்து நிமிட காலதாமதமாக வருபவர்களை ரெண்டு மணி நேரம் வெளியே நிற்க வைத்துவிட்டு அவருடைய அட்டண்டன்ஸை ஆப்சென்ட் என்று மார்க் செய்துவிட்டு பின்னர் அபராதமாக முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் என்று சொல்லி ரிப்பீட் செமஸ்டர் என்று சொல்லி இன்னும் அங்கு ஒரு பர்சார் ஜெயசேகர் என்று ஒருவர் இருக்கிறார். இப்படி சில ஆசிரியர்களை கொண்டு மாணவர்களுடைய ரிசீவ் இல்லாத அபராத கட்டணங்களை வசூலித்து லஞ்சம் விதமாக லஞ்சம் வாங்குகிற செயல் நடைபெற்று வருகிறது. ஒரு செமஸ்டருக்கு அரசு நிதியுதவி பெறுகிற கல்லூரிகள் ஆனபடியினாலே ஒரு செமஸ்டருக்கு ஒரு வருடத்திற்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் தான் கல்வி கட்டணம். ஆனால் ரசீது இல்லாமல் இருபத்தி மூன்றாயிரம் ரூபாய் வரை வசூலிக்கப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த கல்லூரி திருவிதாங்கூருடைய வரலாற்றை நான் எடுத்து பார்ப்போமானால், அந்த காலகட்டங்களிலே கல்வி மறுக்கப்பட்ட காலகட்டங்களிலே இன்னுமாக உடை இடுப்புக்கு மேல் உடை அணிவதற்கு கூட ஒரு உரிமை இல்லாத காலகட்டங்களிலே நம்முடைய இந்த பிராந்தியத்தில் உள்ள மக்களுக்கு உரிமை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி போராடின மிஷினரிகள் தங்களுடைய சொந்த செலவிலே கட்டித்தந்த ஒரு கல்வி ஸ்தாபனம். இன்றைக்கு என்ன நடைபெறுகிறது? இந்த கல்வி ஸ்தாபனத்துக்கு சீஃப் கெஸ்டாக வருகிறவர்கள், சிறப்பு விருந்தினர்களாக வருகிறவர்கள் யார் என்று சொல்லி பார்த்தால் ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த கல்லூரிக்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகிறவர்கள் ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ் இல்லை சாதனையாளர்களாக இருப்பார்கள் என்றால் பரவாயில்லை. யாரை கொண்டு வருகிறார்கள் என்றால் அரை நிர்வாண நடிகைகளை, அதற்கு வேற விளம்பரம், இதோ the angel is coming up on the dais என்று சொல்லுகிறார்கள். இவ்விதமான ஒரு கேவலமான ஒரு காரியம். இந்த திடீர் பணக்காரராக இந்த பைஜு நிசத்பால் மாறியது எப்படி? வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்கள் சேர்த்தது எப்படி? இந்த இந்த பன்னெண்டாம் கிளாஸ் படித்த பைஜுவிற்கும் மத்திய பிரதேச மாநில ஐஏஎஸ் அதிகாரி ஜான் கிங்ஸ்லிக்கும் என்ன தொடர்பு? அரசு அனுமதி பெறாத சிஎஸ்ஐடிஏ கம்பெனி மற்றும் பேராய அனுமதி பெறாத ரூபாய் ஆறு கோடி மதிப்பிலான கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டிட மத்திய பிரதேச மாநில ஐஏஎஸ் அதிகாரி ஜான் கிங்ஸ்லி அழைக்கப்பட்டது ஏன்? மலையில் பிளான்டேஷன் பிரைவேட் லிமிடெட் என்ற கம்பெனி, அந்த கம்பெனியிலே ஒரு டைரக்டராக காணப்படுகிறார் இந்த பைஜு நிசத்பால். இந்த ஐஏஎஸ் அதிகாரியினுடைய உறவினர்கள் அதிலே டைரக்டராக காணப்படுகிறார்கள். இந்த ஐஏஎஸ் அதிகாரி அதிலே முதலீட்டாளராக வர காணப்படுகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த விஜிலன்ஸ் வழக்கிலே சாட்சிகளாக சென்று சாட்சி சொன்னவர்களை அங்களுடைய விஜிலன்ஸ் அதிகாரிகள் விரட்டினது மட்டுமல்ல, அவர்கள் அனுமதி பெறாமல் வெளிநாடு சென்றார்கள் என்று உண்மைக்கு மாறான தகவலை காவல் ஆய்வாளர் எசக்கி துரை அவர்கள் நேசமணி நகர் காவல் நிலையத்திலிருந்து அவர் தன்னுடைய அதிகாரத்திற்கு மிக அப்பாற்பட்ட காரியத்தை செய்கிறார். அதனைத் தொடர்ந்து இது ஒரு ஒரு தனியார் கல்லூரி, ஆனால் அதில் குறிப்பிடப்பட்ட காரியம் என்னென்ன, எம்ப்ளாய்மெண்ட் டைப் பிரைவேட் என்று குறிப்பிட்டு விட்டார்கள். அது தப்பு. அரசு நிதியுதவி பெறுகிற கல்லூரி, இது கவர்மெண்ட் சர்வெண்ட் என்று சொல்லி அந்த தனியார் கல்லூரி, ஆனால் அவர்கள் அரசு வந்து நிதியுதவி தான் பெறுகிறார்கள். இந்த தவறான தகவலை அனு அனுப்பி இன்னும் அந்த regional passport officer Madurai Vasantham I F S என்பவர் இந்த ஊழல் பெருச்சாலியான பைஜு நிசத்பால் என்ற நண்பர், அவர் தற்போது ரெண்டு நாட்கள் முன்பதாக தோவாளை சிஎஸ்ஐ பொறியியல் கல்லூரியில் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டுள்ளார். அவரை அவரை தூண்டிவிட்டு அவர் எல்லா பேராசிரியர்களுக்கும் உன்னுடைய பாஸ்போர்ட்டை சரண்டர் செய்துவிடு, நீ சட்டவிரோதமாக வெளிநாடு சென்று விட்டாய், பேராசிரியர்கள் சட்டவிரோதமாக போய் அங்கு என்ன செய்ய போகிறார்கள்? இன்னுமாக டி டி ரமா என்கிற ஒரு காவல் ஆய்வாளர் ஒரு விஜிலன்ஸ் இந்த நம்முடைய கன்னியாகுமரி டிபார்ட்மெண்ட் ஆபீஸில் அவர் பணிபுரிந்து வருகிறார். அவர் லஞ்சம் மற்றும் ஊழல் சம்பந்தமான வழக்குகளை விசாரிக்க வேண்டியவர். ஆனால் அவர் என்ன செய்கிறார்? இந்த பைஜு நிசத்பாலினுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி அவன் அந்த பைஜு நிசத்பாலுக்கு உடந்தையாக ஒரு பேராசிரியர் துபாய், சிங்கப்பூர், மலேசியா எல்லாம் அனுமதி பெறாமல் சென்று விட்டார் என்ற ஒரு கடிதத்தை அனுப்பிவிடுகிறார். அதை பெற்றுக்கொண்டு இந்த வசந்தம் ஐஎஃப்எஸ் அதிகாரி பாஸ்போர்ட்டை சரண்டர் செய்ய சொல்லி அவர் உத்தரவிடுகிறார். பின்னர் அது நீதிமன்றத்திலே சேலஞ்ச் செய்யப்பட்டு அந்த உத்தரவுகள் ரத்து செய்யப்பட்டன. இன்னும் கார்பரேட் மேனேஜராக இருந்த முத்துசாமி கிறிஸ்துதாஸ் ரூபாய் ரெண்டு லட்சம் லஞ்சம் வாங்கி கொண்டு பேராயராகிய தலைவர் அவர்கள் செல்லையா அவர்கள் அவரை பணியிடை நீக்கம் செய்துள்ளார் இரு மாத காலம். இன்னும் அவர் மீது இந்த ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறையால் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. இன்னும் அருகாமையில் இருக்கிற இந்த மகளிர் கிறிஸ்தவ கல்லூரியுடைய தாளாளர் அட்வொகேட் நெல்சன் அவர்கள் அரசு அனுமதி பெறாமல், இன்னும் சிஎஸ்ஐ கம்பெனியினுடைய டி ஏ கம்பெனியுடைய அனுமதியோ, சைட்ஸ் அண்ட் பில்டிங் கமிட்டியினுடைய அனுமதியோ, ப்ராப்பர்ட்டிஸ் போர்டினுடைய அனுமதியோ பெறாமல் அவர் தன்னிச்சையாக கட்டடங்களை கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டுகிறார். பேராயர் அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிய பொழுது தற்பொழுது நாகர்கோவில் நீதிமன்றத்திலே ஒரு சிவில் வழக்கை பதிவு செய்துள்ளார். இன்னும் லெக்சரர்ஸ் அனைவரையும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருப்பவர்களை அழைத்து இதற்காக நீங்கள் பணம் தர வேண்டும் என்று சொல்லி ரசீதுகளை வழங்காமல் ஒரு நோட் புக்கை கொடுத்து அதில் கையொப்பமிட சொல்லி எவ்வளவு ரூபாய் தருவீர்கள், எத்தனை தவணையாக தருவீர்கள் என்று பல கோடி ரூபாய் வசூல் வேட்டை நடந்து கொண்டு வருகிறது. எதற்காக? பேராயத்தினுடைய இந்த பவர் பாலிடிக்ஸ் அரசியலுடைய பல்வேறு வழக்குகள் இந்த மதுரை மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள இந்த வழக்கு செலவினங்களுக்காக இந்த பணங்கள் எல்லாம் மடைமாற்றம் செய்யப்பட்டு சட்டவிரோதமான செயல்கள் செய்யப்பட்டு இறுதியாக இந்த விஜிலன்ஸ் கேஸ் நிலவரத்தை பார்க்கும் பொழுது பெலிண்டா ஆசிர் என்பார் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே அவர்கள் புகார் செய்துள்ளார்கள். ஒலிப்பதிவு ஆதாரம் உள்ளது, அத்தாட்சி உள்ளது. பைஜு நிசத்பால் பேசிய அத்தாட்சி, இன்னுமாக இணை பேராசிரியராக செயல்பட்ட ஸ்டீவன் ஜோன்ஸ் என்பவருடைய குரல் பதிவு, இன்னும் ஆபீஸ் சூப்பரண்டாக பணியாற்றிய எட்வின் சாம் என்பவருடைய குரல் பதிவு அத்தாட்சி ஆதாரங்களின் பேரிலே எல்லாவற்றையும் ஊழல் தடுப்புத்துறை, ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை அலுவலகத்தில் புகார் செய்த பொழுதும் எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பின்னர் மேலதிகாரிகளுக்கு இந்த புகாரை எடுத்துச் சென்ற பொழுது ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை இயக்குநர் அவர்கள் தமிழ்நாடு விஜிலன்ஸ் கமிஷனுக்கு ஒரு கடிதத்தை எழுதி இந்த வழக்கை விசாரிக்க எங்களுக்கு அனுமதி அளியுங்கள் என்று கோருகிறார். தமிழ்நாடு விஜிலன்ஸ் கமிஷனுடைய செயலர் அவர்கள் கணேஷ் சங்கர் அவர்கள் அனுமதி வழங்கி பைஜு நிசத்பால் என்பாரையும் இந்த ரெண்டு பணியாளர்களையும் ஸ்டீவன் ஜோன்சன் என்கிற இணை பேராசிரியர், ஆபீஸ் சூப்பரண்டன் எட்வின் சாம் ஆகிய இருவரையும் நீங்கள் விசாரணை செய்யுங்கள் என்று சொல்லி அனுமதி வழங்குகிறார். அனுமதி வழங்கின பின்னர் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறை இயக்குநர் அவர்கள் கல்லூரி கல்வி இயக்குனர் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதி இவர்களை எல்லாம் விசாரணை செய்ய வேண்டும், அனுமதி வழங்குங்கள் என்று சொல்லி அனுமதியும் பெற்றுவிட்டு பின்னர் இந்த கல்லூரியுடைய தலைவர் ஆட்சி மன்ற குழு தலைவரான பேராயர் செல்லையா அவர்களிடத்திலும் அனுமதி பெற்றுவிட்டு அந்த விசாரணை துவக்கம் பெற்றது. ஆனால் அந்த விசாரணை பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபதிலே கொடுக்கப்பட்ட புகார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று வரை ஒழுங்கான எந்த முறைப்படியான விசாரணையும் நடைபெறவில்லை. அது மட்டுமல்ல, அவர் இந்த ஊழல் ஊழல்வாதியான இந்த ஊழல் பிரச்சாளர் பைஜு நிசத்பால் என்பார் நட நீதிமன்ற உத்தரவின் பேரிலே ஓய்வு பெற்ற நீதியரசர் பார்த்திபன் மாண்புமிகு பார்த்திபன் அவர்களுடைய தலைமையில நடைபெற்ற வாக்கெடுப்பு அந்த ஸ்பெஷல் கவுன்சில் டைசன் கவுன்சில் நான்கு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்ற பொழுது அவர் விதமாக அவர் வீடியோ ஆதாரம் இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், கட்டாய நன்கொடை வாங்குவது லஞ்சம் அல்ல என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இன்னும் சத்தியம் டிவிக்கு அவர் பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியிலே சொல்கிறார், இப்படியாக நாங்கள் கட்டிட நிதி திரட்டுவதெல்லாம் அது குற்றம் அல்ல, அது லஞ்சம் அல்ல என்று சொல்லி நியாயப்படுத்தி பேசுகிறார். இன்னுமாக இந்த வழக்கு விசாரணை நடைபெற்ற பொழுது இதனுடைய ஏஎஸ்பி ஆக திரு ஹெக்டர் தர்மராஜ் அவர்கள் கல்லல்மொழி பகுதியை சார்ந்தவர்கள் காணப்பட்டார்கள். அப்பொழுது விசாரணை நல்ல முறையில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. எதிர்பாராத விதமாக அவர் பதவி உயர்வு பெற்று சென்னைக்கு சென்று விட்டார். அதன் பின்னதாக புதிதாக வந்திருக்கிற டிஎஸ்பி அவர்கள் பேர் சால்வன் துரை என்பவர், எரூர் கடை சொர்ணம் மெமோரியல் சிஎஸ்ஐ சர்ச் உறுப்பினர். இவருடைய மனைவி அந்த திருச்சபையிலேயே சுகிதா என்பவர் டயசன் கவுன்சில் மெம்பராக தேர்வு செய்யப்படுகிறார். அவரை இந்த ஊழல் பெருச்சாளியான பைஜு நிசத்பால் என்பார் தன்னுடைய அணியிலே மருத்துவ குழுவிலே ஒரு பெண் உறுப்பினராக போட்டியிட செய்து அவரை வெற்றி பெற செய்துள்ளார். அதன் பின்னதாக இந்த பைஜு நிசத்பால் என்பார் ஊழல் தடுப்புத்துறை ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை கன்னியாகுமரி டிட்டாச்மெண்ட் டிஎஸ்பி சால்வன்துறை அவர்களுடைய அவர்களை அணுகி அவர்களும் அதற்கு உடந்தையாக செயல்பட்டதன் காரணமாக இன்றைக்கு இந்த விசாரணைக்கு சாட்சிகளாக விசாரிக்கப்படுகிற மற்றும் உள்ள பேராசிரியர்களை அழைத்து மிரட்டுவதும், பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் அழைக்கப்பட்டார்கள். அவர்களை இந்த விஜிலன்ஸ் ஆய்வாளர் அவர்கள் திருமதி டி டி ரமா என்பவர் மிரட்டல் விடுத்தது மட்டுமல்ல, நீங்கள் புகார்தாரர் அல்ல, நீங்கள் எந்த புகாரும் செய்யக்கூடாது, நீங்கள் சாட்சிகள், உங்களிடத்தில் கேட்கிற கேள்விகளுக்கு ஆம் இல்லை என்று மட்டுமே பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லி இவ்விதமான இந்த ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறையானது ஊழல் ஊக்குவிப்பு துறையாக செயல்பட்டு வருகிறது. எனவே இந்த ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறையில் நிலுவையில் காணப்படுகிற ஆறாண்டு காலத்துக்கு மேலாக கிடப்பில் போடப்பட்ட இந்த வழக்கு விசாரணையை தமிழக அரசும் உயர்கல்வித்துறையும் இன்னும் இந்த ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறையுமாக இணைந்து இந்த வழக்கு விசாரணையினை மத்திய புலனாய்வு பிரிவினுடைய சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷனுடைய ஆன்டி கரப்ஷன் பிரான்ச் ஊழல் தடுப்பு பிரிவுக்கு மாற்றம் செய்து விசாரணை செய்ய வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் துவங்குகிறோம்.